நீங்கள் இளைஞர்கள் நம்ம சொல்கிறோமே, இளைஞர்கள்னா இளைஞர்கள் யாருங்கிறதுல பெரிய வரையறையெல்லாம் வரும். இப்போ நம்ம நிறைய பேர் இப்போ இருக்கிறது அல்லாஹ்வுடைய கிருபையில இப்போ இருக்கிறதெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறோம்? இருக்கிற ஆட்கள் எல்லோருமே நம்ம இள வயது உடையவர்களாகத்தான் இருக்கிறோம். இப்போ அதில் இள வயதுக்கு நெருக்கமான சிறுவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். எதில்? கேம் என்கிற அந்த போதைக்கு, பப்ஜிங்கிற கேமில் மூழ்கிறது, ஃப்ரீ ஃபயருங்கிற அந்த ஒரு கேமில் மூழ்கிறது, இதெல்லாம் சாதாரணமாக துவக்கமாக இருக்கிறது மக்கள் மத்தியில், இளைஞர்களுக்கு மத்தியில், இந்த இள வயதுக்கு நெருக்கமான சிறுவர்களுக்கு மத்தியில் அந்த பழக்கம் வருது. ஒரு ஊரில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு 4-5 பசங்க கரெக்டாக ஒரு வீட்டில் போய் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் ஒன்று கூடுறது. வெளியே நிற்கிறவங்களுக்கு பார்த்தா ஒரே சத்தம் மட்டும் கேட்குது, வெட்டு அவனை, குத்து இப்படின்னு சத்தம் மட்டும் கேட்குது. 2-3 நாளாக இந்த சத்தம் கேட்கவும் அவருக்கு டவுட் ஆயிடுச்சு, நான் உள்ளுக்குள்ளே முதல் நாள் சத்தம் கேட்டுச்சுன்னா ஏதோ சண்டை நடக்குதுன்னு விளங்கிட்டு போயிடலாம், தொடர்ந்து ஒரே வெட்டு குத்துமாக கிடக்குதே, பெரிய கோபக்கார குடும்பமாக இருக்கும் போல இருக்கேன்னு சொல்லி என்னன்னு போய் பார்த்தா ஒரு 5-8 இள வயதுக்கு நெருக்கமான சிறுவர்கள் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு வீட்டுக்குள்ளே போய் அவங்க பேரண்ட்ஸ் இல்லாத நேரத்தில் எல்லாம் காசுக்கு. செய்திகளில் பத்திரிகைகளில் பார்க்குறோமா இல்லையா? ஃப்ரீ ஃபயருங்கிற அந்த கேம் விளையாண்டு 15,000 ரூபாய் தொலைச்சிட்டாரு. அவனே அவன் தகப்பனாருடைய வங்கி கணக்கு அவருக்கு தெரியுது, அந்த பையனுக்கு தெரியுது. மொபைல் வழியாகவே அந்த கேம் விளையாடுவதற்கு, மேற்கொண்டு அந்த கேமை தொடர்ச்சியாக பயன்படுத்துவதற்கு 15,000 ரூபாய் தன் தந்தையின் அக்கௌண்ட்லேருந்து செலுத்துறான், லட்சங்கள் செலுத்துறான். செலுத்தி அதுக்கப்புறம் அவருடைய தந்தைக்கு தெரிய வந்து விடுமோ என்று பயந்து தவறான முடிவுகளை நோக்கி செல்லக்கூடிய போக்குகளும் இருக்கிறது. சில குடும்பத்தில் தற்கொலை என்கிற அளவுக்கு போகுது. இதெல்லாம் ஆபத்தான அறிகுறிகளா இல்லையா? இப்படியான போக்கில் நம் சமூக மக்கள் நிரம்பி இருக்கிறார்கள் என்று சொல்ல இயலாது. ஆனால் நம் சமூக மக்களையும் இந்த பாதிப்பு வந்துவிட்டது என்றால், சரியான இலக்கு எது என்று அவர்களுக்கு சொல்லப்படாவிட்டால் எப்படிப்பட்ட ஒரு போக்கு வரும்?